Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நிலத்தில் வாழ்கின்ற பிராணிகளில் யானை தான் மிக பெரியது, பலம் வாய்ந்தது கூட. ஒருவேளை காங்கிரஸையும் பாஜகவையும் காட்டுறாரோ என்னமோ. காங்கிரஸுங்கிற ஒரு பா ஒரு யானையும் பாஜகங்கிற யானையும் நாட்டையே சீரழிச்சிக்கிட்டு இருக்குது, அதுக்கு பதிலாக நான் ரெண்டு யானையை விடுறேன் அப்படிங்கிறாரு. மாநில கட்சிகளை ஏற்றுக்கிட்டு அவர் ஒரு கட்சி ஆரம்பிப்பார், அகில இந்திய அளவில் போகிறவர் இல்லை அவர். இவர் எப்பேற்பட்ட நடிகர், நம்பர் ஒன் நடிகர், சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாருன்னு மேடையில் அவர் ரஜினிகாந்தை வச்சே சொன்ன அளவுக்கு தன்னுடைய பிரபலத்தை அவர் காட்டினவர். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு மாநில கட்சியை எதிர்த்தா கட்சியை ஆரம்பிப்பார். அதான் அந்த மூன்று எழுத்தும் எனக்கும் இருக்குதுங்கிறார். அண்ணா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நானும் விஜய் அப்படிங்கிறாரு. தமிழுங்கிறது மூன்று எழுத்து, வெற்றிங்கிறது மூணு எழுத்து, தோல்விங்கிறது மூணு எழுத்து தான். இவருடைய கட்சியிலையும் வந்து இவருடைய கூட இருக்கிறவங்கெல்லாம் யார் நல்ல ச கட்சியை நடத்துறதுக்கான திறமையானவர்கள்லாம் சுற்றி இருந்தாங்கன்னா அவங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அவர் நல்லபடியாக கட்சியை நடத்துவார்னு நம்ம நம்பலாம். எஸ் ஏ சந்திரசேகரனுடைய படங்களில் வந்து ஹீரோவாக நிறைய படங்கள் நடித்தவர் வந்து விஜயகாந்த். பையன் ஆசைப்படுறான், உன் மகனை நீ ஏன் உருவாக்கக்கூடாது, என்னுடைய படத்தில் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்துது. அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கட்சி கொடி ஆரம்பிச்சு, அதனால தான் அந்த விஜயகாந்தனுடைய மேனேஜரோ யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தாருன்றீங்களே. அரசியல் ரீதியாக எந்த செயல்பாடும் காட்டவே இல்லை. கட்சின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஒரு ஆறு மாதம் கழிச்சு திடீர்னு வந்து நான் கொடியை ஏற்றுறேன்றாரு. இந்த கொடியை முடிச்சதுக்கப்புறம் என்னைக்கு வந்து கொள்கையை சொல்ல போகிறான்னு தெரியல. கொள்கையை சொல்லி முடிச்சுட்டு எத்தனை வருஷம் கழிச்சு அரசியலுக்குள்ளார நேரடியாக இறங்க போகிறாருன்னு தெரியல. நிதானமாக ஸ்டெப்ஸ் வைக்கிறாரு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் kantharaj அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். இன்றைய தினம் விஜய் அவர்கள் வந்து கட்சியோட கொடியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவருடைய அலுவலகத்தில் கொடியேற்றி எல்லாருக்கும் இதான் என் கொடி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒரு நடிகர் கூட இப்படி தான் கொடியெல்லாம் ஏற்றுனார், நிர்வாகிகள்லாம் அனௌன்ஸ் பண்ணார், தலைமையகங்கிறத ஒன்று இது பண்ணார், செயற்குழு கூட்டத்தெல்லாம் நடத்தினார். அப்புறம் வந்து தேர்தலில் நிற்க போகிறேன் கூட்டணி எல்லாம் கூட சொல்லிட்டார். சொல்லிட்டு அப்புறம் வந்து கொரோனாவில் படுத்துட்டேன்னாரு. அப்புறம் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணார், வரவே இல்லை. அப்புறம் கட்சியை காணோம், அப்புறம் எல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி அவரை காணோம். அது மாதிரி இது ஆகிடக்கூடாது, அவ்வளோதான். எடுத்துட்டுப்பெல்லாம் அபசகன்னு நம்ம பேசக்கூடாது. சினிமா முடிஞ்சு போச்சு. அவருக்கு ஒரு பிஸியாக இருந்தவர், பெரும் படம் சம்பாரித்தவர். ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி அறநூறு கோடி என்னமோ வாங்கினதா சொல்கிறாங்க.
பணம் வேறு அபரிமிதமாக கொட்டி கிடக்குது, பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் அவர்கிட்ட இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு வேலை வேணும். நியாயமாக பார்த்தா ஒரு கட்சியை ஆரம்பிக்காமல் நேரடியாகவே மக்களுக்கு அவர் சம்பாரித்த பணத்தை கொஞ்சம் கொடுத்தாவே போதும். ஏன்னா ஒரு படத்தை ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் சொல்கிறீங்க மூணு ஷோவில் வந்து முந்நூறு கோடி ரூபா வருமா வருமானம் வந்து வந்திருக்குது அப்படின்னு, உலக ரெக்கார்டு அப்படின்றீங்க. ரெண்டு ஷோ ஓட்டி வர்ற பணத்தில் வந்து பல தொழிற்சாலைகளை ஓப்பன் பண்ணலாம், பல வேலைகள்லாம் கொடுக்கலாம். இது கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பட் கட்சி ஆரம்பிக்கிறாரு, சரி அவருக்கும் பொழுது ஓடணும், வாழ்த்துவோம், இது பண்ணுங்க. த நம்ம சார்பில் என்ன சொல்கிறோம்னா வாழ்த்துறோம். ஆயிரக்கணக்கான கட்சிகள் வந்திருக்கு, உங்களை போன்ற நடிகர்கள் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் நீங்களும் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுக்கு மீடியாக்களுடைய சப்போர்ட் நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். எது இல்லைனாலும் உங்களுக்கு விளம்பரம் நல்லா ப பயங்கரமாக கிடைக்கும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சினிமா துறையை சேர்ந்தவங்க யார் வந்து இப்போ தும்முனா கூட உடனே அதை போட்டு ஒரு வாரத்துக்கு அதை செய்தியாக பண்ணுறதுக்கு மீடியாக்கள் இருக்கிற ஊர் நான் மாநிலம் இது. அதனால் உங்களுக்கு நல்ல விளம்பரம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் நல்லபடியாக ஒரு அரசியல் கட்சியை நடத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த கொடியை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்கன்னா, அந்த கொடி வந்து சிகப்பு, மஞ்சள், சிகப்பு, அதில் ரெண்டு யானைகள் இருக்குது. அது போர் யா யானைகள் இருக்குது. அதுக்கு நடுவில் வாகை மலர் இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன சார் நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் என்ன ஐடியாவில் வச்சான்னு தெரியாது. ரெண்டு யானை, உலக நிலத்தில் வாழ்கின்ற பிராணிகளில் யானை தான் மிக பெரியது, பலம் வாய்ந்தது கூட. ஆனால் அந்த யானை இத்தனூண்டு மனுஷன், ஆறு அடி மனுஷன், அஞ்சடி உயரத்தில் ஒரு மனுஷன் இருப்பான், மாவுத்தன் பேர். அவன் வை அப்படின்னா நிற்கும், உக்காருன்னா உக்காரும், சர்க்கஸ் காட்டும், பிச்சை எடுக்கும், எல்லாம் பண்ணும். ஒரு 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 மெதி மேய்ச்சின்னா அவன் காலி, அடிமையாக வாழ்ந்து பழகணும் இப்போ மிருகம். அதனால தான் அது இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்குதோ என்னமோ, அந்த யானைகள் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வருதோ என்னமோ, வித்தை காட்டுதோ என்னமோ, எல்லாம் இதெல்லாம் பல்வேறு வகையான கருத்துக்கள் வரும். போட்டிருக்காரு, இந்த விமர்சனங்கள்லாம் வரும், இதெல்லாம் அவர் தாங்கிக்கணும். ஏன்னா அவர் அவர் வந்து மிக பிரபலமான நடிகர்னெல்லாம் பேர் வாங்கலை. அவர் படங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சுங்கிறது தானே தவிர அவருக்காக ஓடின படங்கள் எதுவுமே கிடையாது. இப்போ கில்லி படம் வந்து சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. கில்லி படத்தில் நான் நடிச்சிருந்தா கூட ஓடி இருக்கும். அதே மாதிரி சர்க்காருங்கிற படம், அதில் இருந்த ஒரே ஒரு ஓட்டுக்காக அரசாங்கத்தையே மாற்றுற அளவுக்கு அந்த கதையை எழுதியிருந்தாங்க. அதில் நீங்கள் நடிச்சிருந்தாலும் ஓடிடும், நான் நடிச்சிருந்தாலும் கடைக்காக கதைக்காக ஓடுனது தான். திருமலை படம் அற்புதமான காட்சிகள். யார் நடிச்சிருந்தாலும் விஜய்னால தான் அந்த படம் ஓடிச்சுன்னு ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலேன், எனக்கு தெரிஞ்சு கிடையாது. பிகில் படம் பெண்ணியத்தை வந்து அது மாதிரி பேசின படமே இருக்காது. அதில் யார் நடிச்சிருந்தாலும் அதில் விஜயும் இருந்தார், அவ்வளோதான். நடிப்புக்காக அவரை வந்து விமர்சனம் பண்ணி யாரும் பிரமாதமாக நடித்து அவரால் தான் அந்த படம் ஓடிச்சுன்னு யாருமே சொன்னதில்லை. அதே மாதிரி இவருடைய கட்சியிலையும் வந்து இவருடைய கூட இருக்கிறவங்கெல்லாம் யார் நல்ல ச கட்சியை நடத்துறதுக்கான திறமையானவர்கள்லாம் சுற்றி இருந்தாங்கன்னா அவங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அவர் நல்லபடியாக கட்சியை நடத்துவார்னு நம்ம நம்பலாம், எதிர்பார்க்கலாம்.
அந்த கொடி வந்து பார்க்கும் பொழுது ஒரு தேமுதிக கொடி அதை சார்ந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க சார். ஏன்னா சிகப்பு மஞ்சள் சிகப்பு வந்து தேமுதிக கொடியும் இதே போல தான் இருக்கும். அதுல வந்து முரசு இருக்கும், இதுல வாகை மலரும் யானைகளும் இருக்கு. இந்த ஒத்திகை, அதாவது கொடி ஏற்றுறதுக்கு ஒத்திகை பண்றதுக்கு கூட அன்னைக்கு அந் அந்த தினம் தினம் கூட ஒத்திகை முடிச்சுட்டு அப்படியே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திச்சு வந்திருக்காரு. இப்ப தேமுதிக பக்கம் விஜய் திரும்புகிறாரா, அந்த கட்சி இணைக்க பார்க்கிறாரா?
இப்படி சொல்ல முடியாது. நீங்கள் விஜய் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். அவங்க அப்பா பிரபல, உங்களுக்கே தெரியும், பிரபல இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாமே உண்டு. அவருடைய படங்கள்லாம் சூப்பர் ஹிட்டாக ஓடின படங்கள். அந்த அளவுக்கு பிரபலமான டைரக்டராக இருந்தவரும் அவருடைய மகன் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போது அவங்க அப்பா அதை ஆதரிக்கல. நீ படித்தாகணும், சினிமா உனக்கு செட் ஆகாது அப்படின்னார் அவர். இவர் அவருடைய வா இதுலேயே எழுதியிருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன், நான் படித்ததை வச்சு சொல்கிறேன், அது உண்மையாக பொய்யான்னு அவங்க தான் சொல்கிறேன். ஒரு நாள் அவர் காணாமல் போயிட்டார் வீட்டில். காணாமல் போனப்புறம் ஒரே பிள்ளை, ஒரே ரெண்டு, ஒரு மகளும் ஒரு இது இருந்தால் மகள் வந்து சின்ன வயசுலேயே ஏதோ ஒரு நோய் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரே மகன், ஒரே குழந்தை. பையனை காணோம், தேடுறாங்க. அப்புறம் பார்த்தாக்கா தகவல் வருது, சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தாலுடைய நான் வீட்டுக்கு வர மாட்டேன்ற ஒரு தகவல் வருது. சரி வான்ன போது அது விஜய் விஷயத்தை தெரிஞ்ச விஜயகாந்த், எஸ் ஏ சந்திரசேகரனுடைய படங்களில் வந்து ஹீரோவாக நிறையா படங்கள் நடித்தவர் வந்து விஜயகாந்த். விஜயகாந்துக்கு வாழ்வு கொடுத்ததே இன்னும் சொல்லப்போனால் எஸ் ஏ சந்திரசேகர் சந்திரசேகருடைய படங்கள் தான். அப்படி இருக்கும்போது அவருடைய படங்களை படத்தில் அப்புறம் நடிச்சுக்கிட்டு இருக்கார் விஜயகாந்த். அப்புறம் என்ன சொல்கிறாரு, பையன் ஆசைப்படுறான், என்னை எல்லாமே நீ உருவாக்கி இருக்கிற, உன் மகனை நீ ஏன் உருவாக்கக்கூடாது? அதனால் எடுத்த எடுப்பில் வச்சு ஒரு படத்தை எடுக்கிறத விட என்னுடைய படத்தில் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்திடு. அறிமுகப்படுத்தி ரெண்டு மூணு படத்தை நடித்த பிறகு பிக்கப் ஆகிடுச்சுன்னா விஜய்வை நம்ம ஹீரோவை போட்டு இது பண்ணலாம்னு சொல்லி தான் உள்ளே கொண்டு வர்றாங்க. விஜயகாந்த் தான் அவருக்கு தைரியம் கொடுத்து அவர் வந்து சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அது அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஆரம்ப கால படங்கள்லாம் சொதப்பல் தான். விஜய் படம்லாம் சரியாக ஓடலைங்கிறது தான் உண்மை. எப்படி அவர் தயாரிப்பாளர் இருந்தனால இந்த தோல்வியெல்லாம் தாங்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தார். அப்புறம் வெற்றி படங்க எனக்கு தெரிஞ்சு அவருடைய படம் நல்லா வந்து கில்லி படத்துக்கு அப்புறம் தான் அவர் பெருசாக தெரிய வந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் வந்து சுக்ரன் போன்ற படங்கள்லாம் சில நல்ல ரோல்கள் பண்ணார். பட் அவருக்காக ஓடின படங்கள்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ரேர். அது வந்தது, அது சினிமாவில் சக்ஸஸ் ஆகிட்டார். அப்புறம் வந்து வசூலில் அவர் தான், அவருடைய படங்கள் நல்ல வெற்றி அடைஞ்சது, அவ்வளோதான். வெற்றி அடைந்த படங்களில் அவர் இருந்தார். அவரால் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கட்சி கொடி ஆரம்பிச்சு, அதனால தான் அந்த விஜயகாந்தனுடைய மேனேஜரோ யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தாருன்றீங்களே, சினிமா உலகில் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் பெருசாக வந்தேன், அதே மாதிரி அரசியலில் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம் பெருசாக வா அப்படின்னு சொல்லி அது ஒரு சென்டிமெண்டலாக கூட பார்த்துருக்கோம்.
இப்போ வாய்ப்புகள் கம்மி தான் விஜயகாந்த் சைடு போறதுக்கு, ஐ மீன் தேமுதிக.
சொல்ல முடியாது, நாளைக்கு யார் கூட யாருக்கு சேருவான்னு யாருக்கு தெரியும்.
ம்.
இப்போ உறுதிமொழிகள்லாம் வெளியிட்டிருக்காரு. அந்த உறுதிமொழி நிறைய இடத்துல வந்து சகோதரத்துவம், சமத்துவம், அதுக்கப்புறம் ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, மதச்சார்பின்மையாக இருக்கணும், இதெல்லாம் நிறைய குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் நிறைய பேர்ட்ட வந்து இது திராவிட கொள்கைகள் போல இருக்கு, திராவிட கட்சிகளும் இது போலதான் உறுதிமொழிகள்லாம் வெளியிட்டாங்க, அதை சார்ந்து இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது சார்.
எந்த கொள்கை எடுத்தீங்கன்னாலும் வள்ளுவருடைய கொள்கைகளை தான் திராவிட இயக்கங்களை ஏற்றுக்குச்சு. அதுக்காக திரு திருக்குறளை திருவள்ளுவர் வந்து திராவிட இயக்கம்னு சொல்ல முடியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்
இதைத்தான் விஜயம் வைத்திருக்கார்.
அது அது வந்து வள்ளுவருடைய கொ கொள்கை. அதே மாதிரி யாது ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். தமிழ் இலக்கியங்கள் பூரா அதுதான் சொல்லுது. திராவிட இன இனத்தினுடைய கொள்கைகள் அது. சனா பின்னாடி வந்த ஆரியர்கள் தானே வந்து வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு வர்றான். அவன் தானே மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதின்னா நாலு வர்ணத்தை பிரித்தான், ஜாதியை கொண்டு வந்தான், மா யாகத்தை வளர்த்தனான், பசுமாட்டை வ கொண்டு போட்டான், பசுமாட்டை தின்னான், எல்லாம் அவன் கொண்டு வந்தது தானே. பசுவை தெய்வமாக வழங்கின ஊர். கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவைங்கிறார் வள்ளுவர். மாடுங்கிறது செல்வத்தை குறிக்கிறது. அந்த செல்வத்தை வந்து யாகத்தில் போட்டு கொண்டு சாப்பிட்டவங்க வந்து சனாதனம் பேசுகிற பார்ப்பனர்கள் இன்றைக்கி இல்லைங்கிறானுங்க. இன்றைக்கி ரிக்வேதத்துலேருந்து அதை எடுத்து அப்படியே போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பதிவு வந்துருக்குது, எப்படி எப்படியெல்லாம் வெட்டணும், எப்படி காலை எப்படி வெட்டணும், கழுத்தை எப்படி வெட்டணும், எப்படி அதை போ இது பண்ணணுங்கிறதெல்லாம் ரிக்வேதத்தில் இருக்குது, கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. அது அது மனிதர்களை பிரித்த பிரித்த கூட்டம் வந்து சனாதனம். அதுக்கு நான் இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னாவே திராவிடம் தான். யார் வந்தாலும் தமிழ் தென்னாட்டை பொறுத்தவரை நீங்கள் திராவிடம் பேசினா தான் நீங்கள் நிற்க முடியும். அதனால தான் இறங்கி விட்டேன் திராவிடம்.
ஒரு பாடலும் அதோட சேர்த்து வெளியிட்டிருக்காரு. அந்த பாடலில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியதுன்னா ஒரு இரண்டு யானைகள், அந்த பாடல் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு இரண்டு மத யானைகள் வந்து மக்கள் எல்லாரும் கொன்றுகிட்டு இருக்கு. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க ரெண்டு மத யானைகள் கொன்றுட்டு இருக்கு. அப்பொழுது ஒரு ஹீரோ மாரி வந்து அவங்களும் இரண்டு யானைகளோட வந்து அந்த அந்த யானைகளை அடிச்சு இது பண்றாரு. ஸோ அது எப்படி சார் பார்க்கணும்? ஏதாச்சும் நோக்கம் இருக்குமா? ஏதாச்சும் காரணம் அதில் இருக்கா?
ஒருவேளை காங்கிரஸையும் பாஜகவையும் காட்டுறாரோ என்னமோ.
இல்லை ஒரு மாநில கட்சி அவர். ஸோ
காங்கிரஸுங்கிற ஒரு பா ஒரு யானையும் பாஜகங்கிற யானையும் நாட்டையே சீரழிச்சிக்கிட்டு இருக்குது, அதுக்கு பதிலாக நான் ரெண்டு யானையை விடுறேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த யானைக்கு பதிலாக இந்த யானை சீரழிக்குன்னு அர்த்தமா? அது வந்த உடனே காலை தூக்கிக்குது, என்ன பண்ணுறதுக்கு காலை தூக்கிட்டு நிற்கிது, சர்க்கஸ் காட்ட போகுது. அப்படின்னா அந்த ரெண்டு யானையும் அடிமை யானைன்னு அர்த்தம். யானை என்னத்துக்கு அனாவசியமாக காலை தூக்குது? மாவுத்த சொன்னால் தான் தூக்கும். அப்படின்னா அடிமையான யானைகள். அந்த ரெண்டு யானையும் தன்னிச்சையாக மேலே உக்காந்துக்கிட்டு மிரட்டிக்கிட்டு போய் அது மக்கள் எல்லாம் விரட்டிக்கிட்டு இருக்குது. யானைகளை கண்டு பயந்து ஓடுறாங்க. இந்த யானை மக்களை இந்த யா மாவுத்தனை யானை பாகனை பார்த்து பயந்து அவன் சொன்ன பேச்சை கேட்குது. அடிமையான யானை. ஆக இவர் கட்சி அடிமையான யானைங்கிற காட்டுறாரு.
அதெல்லாம் ஏன் அந்த கொடிக்கு எனக்கு அர்த்தங்கள் எதுவும் புரியல. அது அவரை தான் சொல்லணும். என்னத்துக்கு அந்த கருப்பு அந்த கலரை காட்டினாரு, என்னத்துக்கு மா மஞ்சளை போட்டிருக்காரு, என்ன காரணம்?
இல்லை, ஒரு மாநில கட்சி, அவர் ஒரு மாநில கட்சி அங்கீகரிக்கிறார், தமிழ் தமிழ் சார்ந்த மொழி இது சார்ந்தா கொண்டாடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது அப்படி இரண்டு யானைகளை இவர் இரண்டு யானை இது பண்ணும்போது மாநில கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டிலே கூட ரெண்டு பெரிய கட்சிகளை அட்டாக் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
ஏன் இப்படி ஏன் எடுத்துக்கூடாது? நான் இப்படி தான் எடுத்துக்கிறேன். அவர் அவர் வந்து உச்சக்கட்ட நடிகருங்க. மாநில கட்சிகளை ஏற்றுக்கிட்டு அவர் கட்சி ஆரம்பிப்பார். அகில இந்திய அளவில் போகிறவர் இல்லை அவர். அப்புறம் நீங்கள் நான் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி பேசுகிறீங்க. இவர் எப்பேற்பட்ட நடிகர், நம்பர் ஒன் நடிகர், சூப்பர் ஸ்டாரு. சூப்பர் ஸ்டாருன்னு ரஜினிக்கு பேர் இருந்தாலும் அவரையும் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லி மேடையில் அவர் ரஜினிகாந்தை வச்சே சொன்ன அளவுக்கு தன்னுடைய பிரபலத்தை காட்டினவர். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு மாநில கட்சியை தான் கட்சி ஆரம்பிப்பார். அவர் ஆரம்பித்து அந்த யானைன்னு காட்டுறது வந்து காங்கிரஸ், தேசிய கட்சியான காங்கிரஸையும் தேசிய கட்சியான பாஜகவையும் தான் அவர் காட்டுறார். அவ்வளோ அல்பமாக அவரெல்லாம் இடம் போடக்கூடாது.
இப்போ டைரக்டா விஜய் வந்து இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறார்.
ஆமாம், பாஜகவையும் காங்கிரஸையும் எதுக்குறார்.
அதே வரிகளில், அதாவது அந்த பாடல் வரிகளே தொடர்ந்து வந்தால் ஒரு இடத்துல மூன்றெழுத்து மீண்டும் ஒலிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த இது பண்றாங்க. பேக்ரவுண்ட்ல எம்ஜிஆருடைய அந்த பிளாக் ஷேடோவும் நடுவுல விஜயோட பிளாக் ஷேடோவும் இருக்கு. இது மூன்று எழுத்து மந்திரம் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி நம்ம கேட்டுருவோம் தமிழக தமிழக அரசியல்ல. இதை எப்படி சார் பாக்குறது?
அதான் அந்த மூன்று எழுத்தும் எனக்கும் இருக்குதுங்கிறார். அண்ணா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நானும் விஜய் அப்படிங்கிறாரு. தமிழுங்கிறது மூன்று எழுத்து, வெற்றிங்கிறது மூணு எழுத்து, தோல்விங்கிறது மூணு எழுத்து தான்.
இப்போ அந்த கொடிகள்லாம் சொல்லும் போது அந்த கொடி வண்ணங்கள் வந்து ஒரு சில ஜாதிகளை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற இடத்தையும் மென்ஷன் பண்றாங்க சார். அந்த இடத்த எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமூக வலைதளங்களை பார்க்கும் பொழுது இந்த கொடி வண்ணங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு ஜாதிய சமுதாயத்தோட வண்ணத்தை குறிப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி.
அது மஞ்சள் எதை குறிக்குது, சிவப்பு எதை குறிக்குது. திமுகவினுடைய கொடிக்கு என்ன காரணம்னு தெரியுமா உங்களுக்கு? அண்ணா திமுக காரங்களுக்கு தெரியாது, திமுக காரனுக்கு தெரியும். கருப்புங்கிறது நம்முடைய அடிமைப்பட்டு கிடக்கிறோம், துக்கத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறது தான் கருப்பு. அதுக்கு நம்ம ரத்தம் சிந்தி ஆகணுங்கிறது தான் சிவப்பு. அந்த க அந்த துக்கத்திலிருந்து வெளியே வரணும்னா ரத்தம் சிந்தி ஆகணும். ரத்தம் சிந்தித்தான் அந்த கருப்பை நம்ம நீக்கணுங்கிறது தான் கருப்பு சிவப்பு. அந்த துக்கம் இன்னைக்கு வரலும் இருக்குது. அடிமையாக கிடக்கிறோங்கிற அந்த துக்கம் இன்னைக்கு வரலும் இருக்குது. அதனால தான் கட்சி கொடியை அவங்க மாற்றலை. இதில் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார், ஒரு விஷயம் தெரியுமா தெரியாது, அவர் பாட்டுக்கு அதில் ஒரு அண்ணா படத்தையும் சேர்த்து போட்டுக்கிட்டார். என்ன அண்ணா திமுகவில் இருக்கவங்ககிட்ட போய் அந்த கொடிக்கு அர்த்தம் கேட்டிங்கன்னா எவனுக்குமே தெரியாது, இங்கே பழனிசாமிக்கே தெரியாது. அவர் நீதிமன்றத்தின் மூலமாக அண்ணா திமுகவுடைய அதிகாரப்பூர்வ தலைவராக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதுனால அவருக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு அவருக்கே தெரியுமாங்கிற ஒரு சந்தேகம். அது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு இது. இப்போ தேசிய கொடியில் இருக்கிறது வந்து சிகப்பு, வெள்ளை, நடுவில் அசோக சக்கரம், கீழே வந்து பச்சை.
ரத்தம் சிந்தி தியாகம் செய்து நாம் வந்து இது பண்ணோம்னா தான் ஒரு நாடு பசுமையாக மாறும். அந்த பசுமையாக மாறணும்னா ஒழுமையான எதிர்காலம் வரும். அதற்கு நம்ம வந்து தர்ம சக்கரத்தினுடைய வழிப்படி நம்ம ஆட்சி செய்யணும். இருபத்தி நாலு மணி நேரம் தர்மத்தையும் நியாயத்தையும் நம்ம கடைபிடிக்கணுங்கிறதுக்காக இருபத்தி நாலு ஆரைகள் கொண்டது அந்த சக்கரம். அது தர்ம தர்ம சக்கரம், அசோக ஸ்தூபியில் இருக்கிற சக்கரம் அத்தனையுமே பௌத்த மதத்தை சார்ந்தது. அதனால தான் இன்றைக்கி இருக்கிற பாஜக அவங்க ஆர்எஸ்எஸ் வந்து அந்த கொடியை ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. பௌத்த மத சின்ன சின்னமாக இருக்குது கொடி, அந்த கொடியை ஏற்ற மாட்டேன்னு சொல்லி அவங்க தேசிய கொடி ஏற்றுனது கிடையாது. இந்த வருஷம் தான் ஏற்றிருக்காங்க. அதனால் இதை ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு எண்ணத்துக்காக ஆரம்பித்தவங்கிறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கும், அந்த அந்த க விளக்கங்கள் இருக்கும். இன்றைக்கி தேமுதிக ஒரு கட்சி கொடியை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது விளக்கம் தெரியுமான்னு தெரியல. ஒவ்வொரு கட்சிக்காரரும் ஒரு கொடியை வச்சுருக்காங்க, என்ன விளக்கம்னு சொல்லணும். இவர் இதுக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கணும்.
இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார், முழு நேர அரசியல்வாதியாக இப்போ களத்தில் இறங்கிட்டாரு. இவரோட அந்த வருகை எப்படி சார் தமிழக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா, எப்படி சார் இருக்கும் இனிமேல் வரக்கூடிய காலம்?
வரட்டும் வரட்டும், சொல்லட்டும், இது பண்ணட்டும். ஒரு கட்சியை பற்றி அனௌன்ஸ் பண்ணி ஒரு எலெக்ஷனே நடந்து போச்சு, ரெண்டு எலெக்ஷன் நடந்து போச்சு, ஒரு பை எலெக்ஷன் நடந்து போச்சு, ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து போச்சு. ஒரு அந்த தேர்தலில் வந்து எதை பற்றியும் பேசவும் முடியல, ஒன்றும் சொல்லவும் முடியல, யாருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல. அரசியல் ரீதியாக எந்த செயல்பாடும் காட்டவே இல்லை. கட்சின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஒரு ஆறு மாதம் கழித்து திடீர்னு வந்து நான் கொடியை ஏற்றுறேன்றாரு. இந்த கொடியை முடிச்சதுக்கப்புறம் என்னைக்கு வந்து கொள்கையை சொல்ல போகிறான்னு தெரியல. கொள்கையை சொல்லி முடிச்சுட்டு எத்தனை வருஷம் கழித்து அரசியலுக்குள்ளார நேரடியாக இறங்க போகிறாருன்னு தெரியல. பார்ப்போம், நிதானமாக ஸ்டெப்ஸ் வைக்கிறாரு. நாங்கள் இருந்து பார்ப்போம்னு எனக்கு தோணலை. நீங்களாம் சின்ன பசங்களாக இருக்கீங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இருக்கீங்க, ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல ஒரு வேளை கட்சியெல்லாம் கொண்டாலும் கொண்டு.
வெற்றி முகம் இருக்கா சார் விஜய் அவர்கள் வந்தாலும்? வெற்றி முகம் இருக்கா விஜய் அவர்களுக்கு?
தோல்வி அடைவேன்னு ஏங்க எடுத்த உடனே பேசணும்? எல்லாருமே வெற்றி அடைவோம் தான் பேசணும். தோல்வியை வந்து மனசில் வச்சுக்கிட்டா நிற்போம். என்னுடைய கொள்கைகள் ஏற்கப்படும், என்னுடைய கொள்கைகளுக்கு ஒரு இடம் கிடைக்கும், என்னையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நானும் ஒரு தலைவனாக வருவேன், அப்படி தான் போகணும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.